அனைவருக்கும் VINOTH PARAMA YOGIயின் பணிவான வணக்கங்கள். நம்ம மாடி தோட்டம் சின்னதாக செடிகள்லாம் வச்சுருக்கன்றது எல்லாருக்குமே தெரியும். நம்ம அதை வந்து ஊக்கப்படுத்துகிறோம் எல்லா மாணவர்களுக்கும், குழந்தைங்களாம் வீட்டில் செடி வளர்க்குறத பற்றிய ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம். ஒரு ஆசிரியராக இருந்து நம்ம வந்து கீரை வந்து நம்ம வீட்டில் தான் வந்து கிரேடில் போட்டு மருந்து இல்லா கீரைகள் வந்து நம்ம உணவாக எடுத்துக்கிறோம். ஸோ இது புரட்டாசி மாதம், அதில் மழை டைம் வந்து கீரை எடுத்துக்கிறது கொஞ்சம் தயக்கம் காட்டினாலும் புரட்டாசியில் வந்து கீரைகள் சாம்பார்லாம் வந்து நிறைய சாப்பிடுவோம் இல்லையா? ஆனால் என்னாச்சு, மழை பெய்யவே அந்த கீரையோடைய விதைகள் எல்லாமே கிளப்பி மேலே வந்துட்டு சரியாக வளரல, கொஞ்சம் கொஞ்சம் தான் வளர்ந்துருக்கு. நம்ம என்ன பண்ணோம், கடையில் வந்துட்டு செவ்வாய்க்கிழமை சந்தையில் விதைகள் வாங்கும்போது இது மாதிரி ஸ்வீட் கார்னு விதை கொடுக்குறேன் சார், அதை நீங்கள் போட்டு பாருங்கள் அப்படின்னு அந்த ஐயா சொன்னாப்புல. என் மனைவியுமே ஒரு 5 வந்து ஃப்ரீயாக எடுத்து வந்தாப்புல. ஒரு 5-6 போட்டால் அதில் 4 மட்டும் தான் வளர்ந்தது. ஆனால் இதில் என்ன நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, ஒரு ஸ்வீட் கார்ன், அதாவது ஒரு சோள கதிரில் ஒரு சோள தட்டில் ஒரு 3 கதிர் தான் வரும் அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் இது. 3 விதமான அந்த சோளம் வருது பாருங்கள். 1 2 3 வருது. ஒவ்வொரு செடியிலையும் 3 வருது. ஆக்சுவலாக 3 அந்த கதிர் 3 கதிர் வருது. இதில் என்னன்னு தெரில, இது மட்டும் ஒயிட் கலரில் இருக்குது. இது என்னன்றது எனக்குமே தெரியல. ஸோ நீங்கள் யாராவது விவசாயிகள் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஆனால் நான் இதை உணவாக எடுக்கும்பொழுது, நான் இதை சாப்பிடும்போது, அறுவடை பண்ணி சாப்பிடும்போது உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறேன். ஸோ எப்படி இருக்குது, இது உண்மையாலுமே ஸ்வீட் கானா இல்லை வந்து நம்ம நார்மல் கானா அப்படின்றத நான் சொல்கிறேன், நார்மல் சோளமா அப்படின்ட்டு. ஸோ இந்த விதை தெரியுங்களா, இது வந்து சுரக்காயோடைய விதை போட்டு சுரக்காய் வந்து வருது. அப்படியே நம்ம செடிகள்லாம் வந்து நம்ம ஒரு விசிட் பண்ணுவோம். புடலங்காவும் அந்தாண்ட பக்கம் போட்டிருக்கேன். என்ன அப்படின்னா, நமக்கு கொஞ்சம் மன நிறைவாகணும்னா காலையில் எழுந்து அந்த பசுமையான ஒரு இடத்த வந்து பார்க்கும்போது மனம் ஹாப்பியாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல நான் வந்து பயிற்சி பண்ணும்போது கொஞ்சம் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். அதே மாதிரி மாலை நேரங்களில் இந்த இடத்த வந்து பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நமக்கு வயல் இல்லை, நிலம் இல்லை, நமக்கு இடம் இல்லைன்னு நம்ம ஃபீல் பண்ணாமல் இதை வந்து நம்ம பார்க்கும்பொழுது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எனக்கு ஹாப்பி. என்னுடைய இப்போ நோட்டா வந்து நான் இதில் தான் வந்து அடக்கம் பண்ணியிருக்கேன், இந்த ஆலமரத்தில் தான். ஸோ அடிக்கடிக்கு இதை வந்து நான் ரசிச்சுட்டு இருக்கேன், ரொம்ப ஃபீல் பண்ணுவேன் இதை பார்க்கும்பொழுது. இந்த ஆலமரத்துக்கு அடியில் தான் நான் நோட்டா வச்சுருக்கேன். அந்த பதிவுமே உங்களுக்கு கொடுக்குறேன். ரொம்ப வலி நிறைந்த ஒரு இடம். இந்த மரத்தை வந்து நான் ரொம்ப பாதுகாக்கணும்னு நினச்சிருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி சின்ன சின்ன செடிகள் வச்சு உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, மகிழ்ச்சியாக இருப்பாங்க, மன நிறைவோடு வாழலாம். வாழ்க யோகம், யோகம் மலட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.